ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரம் என்ற பிச்சாட்டூர் சாலையில் உள்ளது ராமகிரியில் வாலீஸ்வரர் கோவில். இங்கு வாலீஸ்வரர் சந்நிதியை விட காலபைரவரின் சந்நிதியே பெரிதாக உள்ளது. இந்த ஆலயத்தின் தல வரலாறு ராமாயண காலத்தோடு தொடர்புடையது. இங்குள்ள சிவலிங்கம் வடக்கு நோக்கி சாய்ந்த நிலையில் காணப்படுகிறது. ஏனெனில் அது ஹனுமானின் வாலால் இழுக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் அருளும் ஈசன் வாலீஸ்வரர் என்னும் திருப்பெயர் கொண்டார். இறைவனின் சந்நிதிக்கு நேராக ஆஞ்சநேயரும் அவருக்கு அடுத்தபடியாக நந்தி தேவரும் காட்சி தருகிறார்கள். இந்த தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டைக்கு காரணமாக இருந்த காலபைரவர் சந்தான பிராப்தி பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். காசியின் காவல் தெய்வமாக கால பைரவரின் அனுமதி இல்லாமல் அனுமன் எடுத்து சென்ற காசிலிங்கத்தை கால பைரவர் சூசகமாக அனுமானியிடமிருந்து லிங்கத்தை பெற்று தரையில் வைத்துவிட்டார். அனுமன் இந்த லிங்கத்தை வாலில் எடுக்க முயற்சித்தும் முடியாமல் போனதால் கால பைரவரிடம் மன்னிப்பு கேட்டு வேறொரு சிவலிங்கத்தை பெற்று சென்றார் அனுமன். அதனால்தான் இந்த கோவிலுக்கு சென்றால் காசிக்கு சென்ற பலன் கிடைக்கும். அதற்கு ஏற்றது போல் இந்த கோவிலுக்கு வெளியில் ஒரு தீர்த்த குளம் இருக்கிறது. அந்த தீர்த்த குளத்தின் ஒரு கரையில் இருக்கும் நந்தி சிலையின் வாயிலிருந்து தீர்த்த குளத்துக்குள் தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீர்த்தம் நந்தி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து வருடம் முழுவதும் தண்ணீர் கொட்டிக்கொண்டு இருக்குமாம். இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. தண்ணீர் சுவையாக இருக்கும். இதன் அருகில் இருக்கும் அனைத்து ஊர் மக்களுக்கு இந்த தண்ணி தான் ஆர் ஓ வாட்டர். நரம்பு தளர்ச்சியால் அவதிப்படுபவர்களுக்கு நந்தி தீர்த்தம் மருத்துவ குணம் கொண்டது என்று பயன் அடைந்த பல பேர் கூறுகின்றனர்.